தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் வகையில் பல்வேறு வகைகளில் சிலம்பம் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை பேரூர் அடுத்த தீத்திப்பாளையம் பகுதியில் உள்ள சிஎம்சி இன்டர்நேஷனல் பள்ளி மைதானத்தில் ஃபைட்டர்ஸ் அகாடமி மற்றும் ஹயாசிகா கராத்தே அமைப்பு இணைந்து நடத்திய சிலம்பம் மற்றும் கராத்தே சாதனை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் சிலம்பம் சுற்றும் சாதனை நிகழ்ச்சியில் 4 வயது முதல் சிறுவர்கள் 50 வயது வரை உள்ள நபர்கள் என சுமார் 1500 பேர் ஒரே நேரத்தில் சிலம்பம் சுற்றியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. 45 நிமிடங்கள் ஒரே இடத்தில் பாரம்பரிய உடை அணிந்து 1500 பேர் சிலம்பம் சுற்றியது கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. மேலும் இந்த உலக சாதனை போட்டிக்காக தமிழ்நாட்டிலிருந்து சென்னை, கோவை, கன்னியாகுமரி உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, புதுச்சேரி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வந்த சிலம்ப கலைஞர்கள் ஒரே நேரத்தில் சிலம்பம் சுற்றி இந்த சாதனையை நிகழ்த்தியுள்ளனர். உலகில் வேறு எந்த பகுதியிலும் இந்த சாதனை நிகழ்த்தியதில்லை என்பதால் இது கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து பேசிய ஃபைட்டர்ஸ் அகாடமி நிறுவன தலைவர் ரமேஷ் இவ்வாறு கூறினார்.
வணக்கம், நான் ரமேஷ்குமார், த ஃபைட்டர்ஸ் அகாடமியோட பிரசிடென்ட் அண்ட் ஹயாசிகா கழகத்தோட கராத்தே கழகத்தோட செக்ரட்டரி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முதல் முறையாக உலகத்திலேயே ஃபஸ்ட் டைமாக கின்னஸில் சிலம்பத்தை சேர்க்க போகிறோம். அதுக்கான அட்டம்ப்டான அதாவது முயற்சி இன்றைக்கி நடந்திருக்கு. சுமார் 1356 பேர் நம்ம இப்போ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நிறைய ட்ரை பண்ணியிருக்காங்க, ஃபெயிலாக இருக்குது. நம்மளது ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் 90% முடிஞ்சு இன்னும் 2-3 டேஸில் நம்மளுக்கு அது சக்ஸஸ் ஆயிரு. அதே மாதிரி கராத்தேயும் பார்த்தீங்கன்னா அது தனியாக மொத்தம் ரெண்டு உலக ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இதனோட நோக்கம் என்னென்னா குழந்தைகளை கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ்க்கு அனுப்புங்கிறது நோக்கம், சரிங்களா? இப்போ நவீன காலத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அனைத்து வகையிலும் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். டிவி, மொபைல், போதைப் பொருள் வளர்ந்த குழந்தைகளுக்கு. ஸோ நீங்கள் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அது முக்கியமே இல்லை, சரிங்களா? ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ், எனி ஸ்போர்ட்ஸ், ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்கிற குழந்தைகளை காலையில் நேரத்தில் எந்திரிக்கு ஓடு, சாயங்காலம் எந்திரிச்சு ஓடு, விளையாடு, ஒரு திறந்த மனசோடு இருக்குது, புத்திசாலியாகவும் இருக்குது. ஸோ விளையாட்டுங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. எங்களோட ஒரே குறிக்கோள் அனைத்து குழந்தைகளும் விளையாடணும். கண்டிப்பாக விளையாட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி வாழ்க்கையில். அது உடல் நலத்தை மட்டும் இல்லை, மனநலம், உடல் நலம், அனைத்து நலங்களையும் நல்வள ஒழுக்கங்கள், நல்வளம் அனைத்தையும் கொடுக்கும். ஸோ உங்கள் குழந்தைகளை ஏதோ ஒரு விளையாட்டு, எந்த விளையாட்டாக இருந்தாலும் சரி, அது எது அதுன்னு இல்லை, எந்த விளையாட்டாக இருந்தாலுமே அவங்கள சேர்த்து அவங்களோட வாழ்க்கை வெற்றி பெற உதவுறதுக்காக அந்த நோக்கத்தை இது பண்ணுறதுக்காக இந்த கின்னஸ் ரெக்கார்ட் நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அனைத்து ஆசிரியர்கள், பேரர்கள், பள்ளி நிர்வாகம், நண்பர்கள், அனைத்து ஆசிரியர்களும் உதவி பண்ணாங்க. மிக சிறப்பாக நடந்தது. அடுத்து.
சிலம்பம் பொறுத்தளவுக்கு இது வரைக்கும் சிலம்பம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் ஒன்றுமே இல்லை. ஸோ நாம் இந்த டைம் என்ன பண்ணால் 45 நிமிடம் நிற்காமல் கிட்டத்தட்ட 1356 பேர் நிற்காமல் 45 நிமிடம் குழந்தைகளிலிருந்து 4 வயதிலிருந்து 50 வயது வரை குழந்தைகளிலிருந்து அனைவரும் நிற்காமல் அனைவரும் சிறப்பாக செய்து சாதனை படைத்தார்கள். அதே மாதிரி கராத்தேயில் பார்த்தீங்கன்னா அதே 40 நிமிஷம் குழந்தைகள் 4 வயதிலிருந்து 50 வயது வரை நிற்காமல் அதே 45 நிமிடம் மறுபடியும் அதே உலக சாதனை படைப்பார்கள். தமிழ்நாட்டிலிருந்து அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அருகில் இருக்கும் மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா டீம் ஒன்று வந்திருக்கு. ஸோ இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்படுபவங்க மட்டும் தேர்ந்தெடுத்து ஒரு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. சிலம்பம் முடிந்து விட்டது, கராத்தேயும் சிறப்பாக முடிந்து விட்டது.
Never give up.
நடுக்கொம்பு தலைவெட்டு ரெடி. நடுக்கொம்பு தலைவெட்டு.
பேரண்ட்ஸ் சத்தம் போட்ட பேரண்ட்ஸ் யாருமே கைதட்ட மாட்டேங்கிறீங்க, அதான் பிரச்சனை. எவ்வளவு சத்தம் போட்டீங்க, கைதட்டு கம்மியா இருக்கு.
செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க.
மா கராத்தே ரெடி பண்ணு.
நடுவுல கொம்பை பிடிச்சுக்கங்க.
Okay, cash next upper punch, upper punch. Slow, punch, slow, slow. ஸ்லோவா, ஸ்லோவா, ஸ்லோவா. நீங்க ஸ்டாப் பண்ணாம அப்படியே கண்டினியூவா ஸ்லோவா பண்ணிட்டே இருங்க.
கண்டினியூ பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. ஃபோக் ஃபோக் பண்ணுங்க. ஓகே.
மூவ் ஃபார்வர்ட், மூவ் பேக்வேர்ட் பண்ணுவாங்க, சரியா?
நெக்ஸ்ட் சூட்டோ பிளாக், சூட்டோ பிளாக்.
ஓகே, இப்போ ஃப்ரண்ட் கிக் போற நிறுத்தக்கூடாது. அவங்க ஃப்ரண்ட் கிக் பண்ணுவாங்க, ஓகேவா? மைக்ரேட் பண்ணும்போது நீங்களும்.
Moving.
Forward and back punch. Moving lower block. Moving lower block. Inner middle block. Next அப்படியே inner middle block change பண்ணி. Next moving upper block.